ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா தட்டைப்பயிறு மசாலா பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே தட்டைப்பயிறு குருமா பார்த்துருக்கோம். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இனி வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு பேன் சூடாக வச்சுருக்கேன். அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் கால் டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணுறேன். ஜீரகம் கொஞ்சமாக வதங்கின பிறகு நான் ஒரு மூணு சின்ன வெங்காயம் இதில் ஆட் பண்ணுறேன். ஒரு நாலு வெள்ளைப்பூடு ஆட் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயில் லைட்டாக நம்ம வதக்கி விட்டுறலாம். எண்ணெயிலேயே இந்த சின்ன வெங்காயமும் வெள்ளைப்பூடும் ஓரளவுக்கு வதங்கி வர நிலையில் நம்ம வந்து கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த வெங்காயம் ஒரு விதம் லைட்டாக வதங்கினதும் நம்ம வந்து தேங்காய் ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் நான் எப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ துருவின தேங்காயாக இருந்ததுன்னா அதுவும் நீங்கள் சேர்த்துக்கிடலாம். இந்த தேங்காய் எண்ணெயில் நல்லா வறுபட்ட பிறகு நம்ம இதை தனியாக எடுத்து ஆற வச்சிடலாம். அடுத்ததாக அதே கடாயில் நான் இனி கொஞ்சம் கூட எண்ணெய் வந்து சேர்க்குறேன். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு வெடிக்க விட்டுறலாம். கடுகு வெடித்த பிறகு கால் டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணுறேன். அடுத்ததாக நான் ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நான் இதில் ஆட் பண்ணுறேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் இதையெல்லாம் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயில் வதக்கிடலாம். இந்த சின்ன வெங்காயம் ஓரளவு வதங்கி கண்ணாடி பதம் வரும்போது நான் ஒரு ஏழு வெள்ளைப்பூடு சின்ன சின்னதாக நறுக்கி இதில் ஆட் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நான் வந்து தக்காளி ஒரு மீடியம் சைஸ் நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணுறேன். இந்த தக்காளியுடைய பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு இதில் ஆட் பண்ணிடுங்க. இப்போது தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக தெரியுது பாருங்கள். இந்த சமயத்தில் மசாலா ஆட் பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் இதில் ஆட் பண்ணுறேன். அடுத்தது அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறேன்.
அதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். இதை வந்து நமக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். அந்த மசாலா வாசனை முழுவதுமாக போகிறது மாதிரி நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ மசாலா வாசனை போய் நல்லா நமக்கு மசாலா ரெடி ஆயிருச்சு. இந்த சமயத்தில் நான் வேக வச்சு எடுத்த தட்டை பயிறு அதை வந்து நான் இதில் ஆட் பண்ணுறேன். இந்த தட்டை பயிறு வந்து மூழ்கிற மாதிரி நம்ம தண்ணி விட்டு ஒரு நாலு விசில் வச்சு எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கும் நான் இதில் சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கை நம்ம அவிச்சு சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம், இல்லை பச்சையாக சேர்க்கணுன்னாலும் சேர்க்கலாம். நான் இதில் வந்து பச்சை உருளைக்கிழங்கு தான் சேர்த்துருக்கேன். இனி மூடி போட்டு நல்லா இதை வேக வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் வெந்துட்டு எடுத்து பார்க்கும்போது அப்படி சூப்பராக கமகமான ம வாசனை வரும். நல்லா வெந்து ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இதில் உருளைக்கிழங்கு சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம நேரமாக தேங்காய் வந்து வதக்கி ஆற வச்சுருந்தோம், அதை அரைச்சி இதை எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா மை மாதிரி தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து இதில் சேர்க்கும்போது இந்த தட்டைப்பயிறு குழம்பு வந்து இன்னுமே ருசியாக இருக்கும். இந்த மாதிரி செய்து நம்ம வந்து ரைஸ் கூடவும் சாப்பிடலாம், இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டு சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரி இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டு கூடவும் நம்ம இதை எடுத்துக்கிடலாம். பாருங்கள், மூடி போட்டு வேக வச்சுட்டு நல்லா நம்ம கிளறி விடும்போது அப்படி சூப்பராக இருக்குது. இது டேஸ்ட்டும் அப்படி தான் ரொம்பவே சுவையாக இருக்கும். கடைசியில் நம்ம கொத்தமல்லி சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.